Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னென்னா அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். மைதாவும் தயிரும் வச்சு தான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க, கட்டாயமாக நீங்கள் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஓகே, அது பண்ணுறதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு தயிர் சேர்க்கலாம். ஒரு கப்பு மைதா, ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இனி இதில் வந்து நாம் ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். ரொம்ப சின்னதுன்னா நாலு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி, ஒரு இஞ்சி நீளத்தில் இஞ்சியை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். ரொம்ப ஈஸி இது பண்ணுறதுக்கு. ஆனால் இது பண்ணினா சூடோடு தான் சாப்பிட்ணும், ஆறுனா அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சூடாக சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது எல்லாத்தையுமா நாம் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர், அந்த பெரிய வெங்காயம் எல்லாமே இந்த மைதாவோடு சேர்ந்து நல்லா வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கூட சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பேக்கிங் சோடா ஒரு ரெண்டு பிஞ்ச் சேர்த்துக்கோங்க, இவ்வளோ போதும். அது தண்ணியில் கரைச்சி அதையும் சேர்த்துட்றேன். கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி, நிறைய தண்ணியெலாம் சேர்த்துடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் தான்.
இது பண்ணக்கூடிய டைமில் தான் அந்த பேக்கிங் சோடா சேர்க்கணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கையில் எடுத்து இப்படி போடக்கூடிய பதத்துக்கு நம்மளுக்கு அது கிடைக்கணும், இந்த மிக்ஸ் கிடைக்கணும். கையில் எடுத்தால் இப்படி போடுறது அளவுக்கு. ஒரு ஸ்பூனில் வச்சும் போட்டு ஃப்ரை பண்ணலாம், கை வச்சும் போட்டு ஃப்ரை பண்ணலாம். நான் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு போடுறேன். அதுக்காக ஆயில் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் வச்சுருக்கிறேன். நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிடலாம். கரெக்டான ஷேப் வரணும்னு ஒன்றும் இல்லை. கை வச்சு போடுறது கொஞ்சம் ஈஸின்னா கை வச்சே போட்டுக்கோங்க. எனக்கு இதை விட கை வச்சு போடுறது தான் கொஞ்சம் ஈஸியாக படுது. ரொம்ப திணிச்சு போடாமல் அதில் எவ்வளோ சேருமோ அவ்வளோ போட்டால் போதும். அது மாதிரி போட்ட உடனே திருப்பி போடக்கூடாது. இந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் போனதுக்கு அப்புறம் தான் நாம் திருப்பி போடணும். பாருங்கள், கொஞ்சம் பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இந்த சைடு லேசாக கலர் மாறி இருக்குது. திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். இந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கணும். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா கலர் மாறி நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். நல்ல சவுண்டு வருது, கிறிஸ்பியாக இருக்குது. இதோட சட்னி, டொமேட்டோ சோஸ் எது வச்சு வேணாலும் உங்களுக்கு சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு வேணால் டொமேட்டோ சோஸ் வச்சு கொடுக்கலாம். இப்போ ஒன்று எடுத்து காட்டுறேன்.
மீதி உள்ளதெல்லாம் நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். பாருங்கள், உள்ளே எல்லாம் வெந்து சூப்பராக இருக்குது. அஞ்சு நிமிஷம் போதும் நம்மளுக்கு இது பண்ணுறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. Okay, thank you.